அளவோடு பழகணும், எல்லைகள் தெரிந்திருக்கணும் என்பதெல்லாம் தெருவில் வீசப்பட்ட பின்னர்தான் அறிவுக்கு தெரிய வரும். எல்லாம் விட்டு போன பின்புதான் அன்று கொஞ்சம் விட்டு கொடுத்து இருக்கலாமே என்று தோன்றும். நம்பிக்கை இருக்கும் மனதில் அச்சம் எழாது. தன்னம்பிக்கை கொண்டவரின் கைகள் உழைக்க தயங்காது. ஒருவருக்கு குப்பையாக தெரியும் நீ இன்னொருவருக்கு பொக்கிஷமாக தெரிவாய். அது நீ இருக்கும் இடத்தை பொறுத்தது. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. நான் பழசையெல்லாம் எப்போதே மறந்துவிட்டேன். இந்த ஒரு வார்த்தை தான் பலருக்கு நிம்மதியாய் இருப்பதாக காட்டிக்கொள்வதற்கு பயன்படுகிறது. மனிதனுக்கு பகை வெளியுலகத்தில் இல்லை, பயம் என்னும் பெயரில் மனதுக்குள்ளேயே இருக்கிறது. உயிரும் நம்பிக்கையும் ஒன்றுதான். ஒரு முறை பிரிந்தால் அதுவே கடைசி. வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை. ஒருவர் நிலை அறிந்து உதவுவது மட்டும் உதவி அல்ல, ஒருவரின் மனம் அறிந்து நல்ல வார்த்தைகளை பேசுவதும் உதவிதான். முதலீடு செய்து முன்னேற முதல் இல்லாமல், அடுத்தவர் கையை எதிர்பார்க்க மனம் இல்லாமல், தன்னால் இயன்றதை வைத்து தன் லட்சியத்தை அடைய தொடர்ந்து முயல்பவன் கொண்டாடும் வெற்றிக்கு சொந்தக்காரன். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இழந்தவைகளை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றுக்கு மட்டும்தான் உண்டு. நான் என்கின்ற அகங்காரம்தான் பலரின் வாழ்க்கை சீரழிய காரணம். எவ்வளவு வேண்டுமானாலும் விட்டு கொடுத்து செல், ஆனால் அது யாருக்காக என்பதில் கவனமாக இருந்து கொள். தேன் தடவிய வார்த்தைகளில்தான் உன்னால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு விஷமும் கலந்திருக்கும். யாரையும் நம்பாதே. பிடித்த உறவானாலும் பிடிக்காத உறவானாலும் எல்லோரிடமும் சிரித்து பேசுங்கள், சிந்தித்து பேசுங்கள், தாழ்த்தி மட்டும் பேசாதீர்கள். விட்டு கொடுத்து வாழ பழகுங்கள். இல்லையெனில் நிம்மதி நம்மை விட்டு விட்டு போய்விடும். ரசனை என்பது அவரவர் விருப்பு வெறுப்பை பொறுத்தது. மற்றவருக்கு பிடித்தது நமக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும் என்பது அவசியமற்றது. நமக்கு பிடித்ததை பிறர் மேல் திணிப்பது தேவையற்றது. கடந்து போ, இல்லை கண்டுக்காம போ, அவ்வளவுதான் வாழ்க்கை.